தேனியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நடைபெற்ற thirukalyanam வைபவத்தை ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்து ரசித்து சென்றனர். theni பங்களாமேட்டில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் thirukalyanam ஏராளமான பக்தர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. கோயில் வளாகத்தில் மேடை அமைக்கப்பட்டு அதில் மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்தனர். முன்னதாக யாகசாலையில் யாகம் சிறப்பாக வளர்க்கப்பட்டு பூர்ணாகிதி சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு மாங்கல்ய தாரணம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மாலை மாற்றும் வைபவம் மூன்று முறை நடைபெற்று பின்னர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு வண்ணமலர் மாலைகளால் ஆபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்தனர். தொடர்ந்து திருக்கல்யாண கோலத்தில் காட்சி தந்த மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் தீபம் காட்டப்பட்டு பின்னர் சோடச உபச்சாரம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பஞ்ச கற்பூர ஆராத்தியுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தை கண்டு ரசித்து சென்றனர். திருக்கல்யாண நிகழ்ச்சியில் பங்கேற்ற பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
வஸ்திரோத்தரியார்த்தம் வாசமயம் சமர்ப்பயாமி. விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய இரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் பவாய தேவாய மகாவம் சர்வாய தேவாய மகாவம் ஈசானாய தேவாய மகாவம் பகவதே தேவாய மகாமுக்ராய தேவாய மகாமுத்ராய தேவாய மகாம் பீமாய
భూతాంభూనిధి ఉద్భుత విగ్రహస్య శ్రీమతే కైలాసనాథ శరణరహణత్తే శ్రీ సుందరేశ్వర స్వామినే కళ్యాణోత్సవ ప్రవర్తోహం అనుజ్ఞాం దేహి మే ప్రభో. అనుజ్ఞా.
மாங்கல்யம் தன்னுடானேனா ஜகஜீவன ஹேதுனாம் கண்டே பத்ராணி சுபகே பத்ராணி சுபகே சஞ்சீவ சர்வேஸ்வராம். மாங்கல்யம் தன்னுடானேனா ஜகஜீவன ஹேதுனாம் கண்டே சஞ்சீவே சர்வசதீனாம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண.
அம்மா கொஞ்சம் உட்காருங்க. என்ன அம்மா, இன்னும் பூஜை எல்லாம் இருக்கு, எல்லாம் ஹாரதி தீபம் இருக்கு. ரூபானந்தரம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி. ஏதஸ்கர்மா யஜஸ்வமேதத்தை மீனாட்சமசுந்தரேஸ்வரா தீபம் தரிசயாமி. சர்வம் ஜயதி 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 நட்சத்திர தீபம் தரிசயாமி சமர்ப்பயாமி. ராஜாதிராஜாய பிரசக்ததாகினே நமோ வயம் வை சரவணாய குருமஹே.